வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். AI என்ற செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பத்துடன் இலங்கையில் விவசாயத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கு தயாராக உள்ள தனியார் துறை முனைவோருக்கு தேவையான ஒத்துழைப்பை வழங்க தயாராக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இலங்கையில் முதல் முறையாக நிர்மாணிக்கப்பட்ட பசுமை இல்லத்தை பார்வையிடுவதற்காக கேகாலை பகுதிக்கு விஜயம் செய்த போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். விவசாய நவீனமாக்கல் வேலை திட்டத்திற்காக 100 பிரதேச செயலாளர் பிரிவுகள் தெரிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதன் போது தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றம் எதிர்வரும் 22ஆம் தேதி மீண்டும் கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்தன தலைமையில் இடம்பெற்ற நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதற்கு அமைய அன்றைய தினம் முற்பகல் 9:30 மணியளவில் நாடாளுமன்றம் கூட உள்ளதுடனும் கடந்த 14ஆம் தேதி வர்த்தமானி வெளியிடப்பட்டு பொருளாதார நிலைமை மற்றும் பகிரங்க நீதிசார் முகாமைத்துவம் ஆகிய இரண்டு சட்ட மூலங்களுக்கும் முதலாவது வாசிப்புக்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன. இதனையடுத்து முற்பகல் 9:45 முதல் பிற்பகல் 5:30 வரை எதிர்க்கட்சியினால் கொண்டு வரப்படும் ஒத்திவைப்பு வேளை பிரேரணை மீதான விவாதத்தினை நடத்துவதற்கு நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாகவும் நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். துபாயிலிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட 5 கோடி ரூபாய் பெறுமதியான நவீன அப்பிள் ரக கையடக்க தொலைபேசிகளுடன் 2 பேர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். கட்டுநாயக்கா விமான நிலைய குற்றப்புலனாய்வு திணைக்கள பிரிவினரால் குறித்த இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் கொழும்பை சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த இருவரும் உரிய தீர்வையை செலுத்தாது 1083 நவீன ரக அப்பிள் ரக கையடக்க தொலைபேசிகளை நாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிலுள்ள 8 மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி பதுளை, நுவரேலியா, இரத்தினபுரி, கண்டி, மாத்தளை, கேகாலை, களுத்துறை மற்றும் குருநாகல் ஆகிய மாவட்டங்களுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை வளவகங்கை மற்றும் ஹலுகங்கை ஆகிய ஆறுகளில் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் குறித்த நீர்த்தேக்கங்களில் தாழ்வு நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகவும் அவதானத்துடன் செயல்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
இந்திய கடற்பரப்பில் கடற்தொழிலில் ஈடுபட்டிருந்த 14 இலங்கை மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாகப்பட்டினம் கோடிக்கரை பகுதியில் வைத்து குறித்த மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் குறித்த மீனவர்களின் படகுகளையும் இந்திய கடற்படை கைப்பற்றியுள்ளன. இந்த நிலையில் குறித்த இலங்கை மீனவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணை. இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்தி. மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்றும் அதற்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடமில்லை என்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தெரிவித்தார். ANI செய்தி நிறுவனத்திற்கு கருத்தளித்த அவர், ஓட்டுக்காக இடஒதுக்கீடு குறித்து தவறான தகவல்களை கூறி மக்களை எதிர்க்கட்சிகள் திசை திருப்புவதாக அவர் குற்றம் சாட்டினார். இந்த தேர்தல் மட்டுமல்ல, 2029 ஆண்டு தேர்தலிலும் வெற்றி பெற்று பிரதமராக நரேந்திர மோடி பதவியேற்பார் என்றும் அவர் கூறினார். பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்று எதிர்க்கட்சிகள் கூறி வருவதாகவும், ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் எந்த இடஒதுக்கீட்டையும் பிரதமர் மோடி ரத்து செய்யவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். காசாவிற்கு கடல் மார்க்கமாக நிவாரணப் பொருட்களை எடுத்து செல்ல மிதக்கும் பாலம் ஒன்றை அமெரிக்கா கட்டி முடித்துள்ளது. அமெரிக்கா இராணுவ வீரர்களை நேரடியாக ஈடுபடுத்தாமல் இஸ்ரேல் இராணுவ பொறியாளர்களுக்கு பயிற்சி அளித்து அவர்கள் மூலமே மிதக்கும் பாலத்தை கட்டி முடித்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. பலஸ்தீனர்களுக்கு உணவுப் பொருட்களை எடுத்து செல்லும் லாரிகள் இஸ்ரேலியர்களால் தடுத்து நிறுத்தப்படுவதாக புகார் எழுந்தன. 2600 கோடி ரூபாய் செலவில் இந்த மிதக்கும் பாலத்தை கட்டியதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இதுவரை செங்கடல் வழியாக சென்ற இஸ்ரேல், அமெரிக்கா மற்றும் பிரிட்டன் நாட்டு சரக்கு கப்பல்கள் மீது மட்டுமே தாக்குதல் நடத்திய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இனி இஸ்ரேல் நாட்டு துறைமுகங்களுக்கு செல்லும் அனைத்து நாட்டு கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்தப் போவதாக அறிவித்துள்ளது. ஐரோப்பாவிலிருந்து சுயஸ் கால்வாய் வழியாக ஆசியாவிற்கு வரும் சரக்கு கப்பல்கள் ஹவுதியின் கிளர்ச்சியாளர்கள் நடத்தி வரும் தாக்குதல்களால் கூடுதலாக 7000 கிலோமீட்டர் தொலைவு ஆப்பிரிக்காவை சுற்றி வந்து ஆசியாவை அடைய வேண்டியுள்ளது. இதனால் கப்பல் போக்குவரத்து செலவுகள் கணிசமாக அதிகரித்து உலகளவில் வர்த்தகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பிரித்தானியா நகரம் ஒன்றில் புதிய முதல்வராக இலங்கையிலிருந்து ஏதிலிகளாக சென்ற தமிழர் ஒருவர் பதவியேற்றுள்ளார். தொழில் கட்சியின் உறுப்பினரான இளங்கோ இளவழகன் என்பவரே இப்ஸ்விச் மாநகர முதல்வராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். கடந்த புதன்கிழமை இடம்பெற்ற குறித்த பதவியேற்பு நிகழ்வின் போது இப்ஸ்விச் இந்து சமூகத்தின் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்து சமயத்தை சார்ந்த ஒருவர் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டமை இப்ஸ்விச் நகரத்தின் பன்முக தன்மையையும் பன்முக கலாச்சாரத்தையும் எடுத்து காட்டுவதாக இந்து சமாசத்தின் தலைவர் சச்சின் கரால கூறியுள்ளார். இதேவேளை இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இளங்கோ இளவழகன், நான் இன்று மிக மகிழ்ச்சியுடன் இருக்கின்றேன். இவ்வாறான ஒரு பெரிய நகரத்தின் முதல்வராக இருப்பதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். இந்திய அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரரான விராட் கோலி தனது ஓய்வு பற்றி மனம் திறந்துள்ளார். ஓய்வு பெற்றுவிட்டால் அதன் பின்னர் கிரிக்கெட்டை விட்டு நீண்ட தூரம் சென்று விடுவேன் என அண்மையில் அவர் வழங்கிய செவ்வியொன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற வேண்டும் என்ற பசியுடன் இருப்பதற்கான காரணம் மிகவும் எளிமையானது. ஒரு விளையாட்டு வீரனாக எங்கள் அனைவருக்கும் ஓய்வு காலம் என்பது நிச்சயம். அதனால் தான் அதனை நோக்கி வேலை செய்கிறேன். எனது கிரிக்கெட் வாழ்வில் இந்த நாளில் இப்படி விளையாடி இருக்கலாம் என்ற சிந்தனையுடன் ஓய்வு பெற வேண்டும் என்று விரும்பவில்லை. ஓய்வு பெற்றுவிட்டால் அதன் பின்னர் கிரிக்கெட்டை விட்டு நீண்ட தூரம் சென்று விடுவேன் என விராட் கோலி குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடர் இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்நிலையில் இதுவரையில் நடைபெற்று முடிந்த போட்டிகளின் அடிப்படையின் தொடரில் பிளே ஆஃப் சுற்றுக்கு ஏற்கனவே 3 அணிகள் தகுதி பெற்றுவிட்டன. அந்த வகையில் பிளே ஆஃப் சுற்றுக்கு 4வது அணியாக தகுதி பெற போவது எந்த அணி என்ற கேள்வி எழுந்துள்ளது. இன்றைய தினம் பெங்களூரில் நடைபெறவிருக்கும் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஆகிய மோத உள்ளன. இதன்படி இந்த போட்டியில் வெற்றி பெறும் அணி அடுத்த சுற்றுக்கு முன்னேற வாய்ப்பு பெறும். அந்த வகையில் பெங்களூர் அணிக்கு எதிராக போட்டிக்கு தயாராகும் வகையில் சென்னை அணியின் நட்சத்திர வீரர் மகேந்திர சிங் தோனி தீவிர பயிற்சியில் ஈடுபட்டுள்ளார். இது தொடர்பான காணொலி தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தமிழருவியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.